அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. செல்போன் நம்பரை ஒரு நிறுவனத்திலிருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு மாற்றுவதற்கும் புதிய சிம் கார்டுகளை வாங்கவும் புதிய கட்டுப்பாடுகளானது வரும் ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வரவுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று செல்போன் இல்லாதவர்கள் யாரும் இல்லை என்றே சொல்லிவிடலாம். அவர்களுக்கு வழங்கப்படும் செல்போன் நம்பர்கள் அனைத்தும் ஆதார் கார்டு அடிப்படையிலேயே வழங்கப்படுகின்றன. இந்த நிலையில்தான் ஆன்லைன் மோசடிகளை தடுக்கும் வகையில் ஜூலை ஒன்று முதல் சிம் கார்டு தொடர்பான விதிமுறைகளில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான TRAI நடவடிக்கை எடுத்துள்ளது. உங்களுடைய சிம் கார்டு தொலைந்து போனாலோ அல்லது வேறு சில காரணங்களுக்காக புதிய சிம் கார்டை மாற்றினாலோ நீங்கள் இனி உடனடியாக வேறு ஒரு நெட்வொர்க்கிற்கு மாற முடியாது. அதற்கு குறிப்பிட்ட காலம் காத்திருக்க வேண்டும். அதாவது தற்போது பயன்படுத்தி வரும் செல்போன் நம்பரை ஒரு நிறுவனத்திடமிருந்து இன்னொரு சேவை வழங்கும் நிறுவனத்திற்கு போர்ட் செய்ய யூபிசி எண் உடனடியாக ஒதுக்கப்படும். அதை மாற்ற விரும்பும் நெட்வொர்க் நிறுவனத்திடம் கொடுத்து அதே நம்பரில் புதிய சிம் கார்டை வாங்கியும் கொள்ளலாம். ஆனால் தற்போது ஆன்லைன் மோசடிகள் பெரும்பாலும் செல்போன் எண் மூலமாகவே நடைபெறுவதால் உடனடியாக ஒரு செல்போன் நிறுவனத்திலிருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு மாற்றுவதற்கு குறைந்தபட்சம் பத்து நாட்கள் இடைவெளி இருக்க வேண்டும் என்றும், அதனால் கோரிக்கை வந்தவுடன் உடனடியாக யூபிசி எண் ஒதுக்கப்படக்கூடாது என்றும் TRAI உத்தரவிட்டுள்ளது. இதற்கு சில செல்போன் சேவை நிறுவனங்கள் ஒப்புக்கொண்டாலும் பத்து நாட்கள் காத்திருப்பு காலம் மிகவும் அதிகம் என்றும் சில நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. எனவே எட்டு நாட்களாக ஏழு நாட்களாக குறைக்கலாம் எனவும் அறிவுறுத்தியுள்ளன. அதிலும் சில நிறுவனங்கள் இரண்டு முதல் நான்கு நாட்கள் போன்ற குறுகிய காத்திருப்பு காலமே நியாயமானதாக இருக்கும் என்றும், பத்து நாட்கள் காத்திருப்பு காலத்தால் சந்தாதாரர்கள் சிரமம் ஏற்படும் என்றும் தெரிவித்துள்ளது. இருப்பினும் மோசடியாக சிம் இடமாற்றம், நேர்மையற்ற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்காகவே இந்த புதிய விதிமுறைகளின் நோக்கம் என்றும் TRAI தெரிவித்துள்ளது. அதேபோல புதிய சிம் கார்டுகளை வாங்க புதிய கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படும். டாட் விதிகளின்படி ஒருவர் தனது ஆதாருடன் ஒன்பது சிம் கார்டுகளை மட்டுமே வாங்க முடியும். ஒன்பது சிம் கார்டுகளுக்கு மேல் இருந்தால் முதல் முறை மீறினால் மூன்று ஆண்டுகள் வரை சிறை, ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். மீண்டும் மீறுபவர்களுக்கு இரண்டு லட்சமும் அபராதமும் விதிக்கப்படும். தவறான முறையில் சிம் கார்டு பெற்றால் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை அபராதமும் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் விதிக்கப்படும். உங்கள் ஆதாரில் எத்தனை மொபைல் எண் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை சரிபார்க்க நீங்கள் அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட